Hello friends, welcome back to Hosur channel. நான் உங்கள் sedimagan பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குயிக் பிளான்டிங் vlog தான். இன்றைக்கி November 1 Karnataka Rajyotsava. So அவங்களுக்காக கர்நாடகா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கன்னடா பேசுகிற சப்போர்ட்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து டெடிகேட் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம 448வது மரக்கன்று நாவல் மரக்கன்று நம்ம தம்பி யாரும் கொடுத்தது தான். அதை தான் வந்து நட்டு வச்சுருக்கேன். எங்கே வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆனைக்கல்ல தான், அதுவும் கர்நாடகாவில் தான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ அங்கே ஒரு லேக் இருக்குது. அந்த லேக் வந்து ரொம்ப ஹெல்த்தியான லேக். இப்போ ரீசெண்டாக மழை கூட பெஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப அழகாக தண்ணியெலாம் நல்லா ஃப்ளோ, இது ஷோர் வரைக்கும் நல்லா ஃபில்லாகி அந்த கரையோரத்தில் வச்ச மரக்கன்றுகள்லாம் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. மாடு மேய்க்கிறது இங்கே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் சர்வைவல் ரேட் ஆஃப் நான் இது வரைக்கும் நட்டு வச்ச மரக்கன்று நல்லாவே இருக்குது. இங்கே சில இடத்துல ரொம்ப சீக்கிரமாக நிறைய இது அழிஞ்சிரும், மாடு ஆடு சாப்பிட்ரும், மனுஷன் கால் தடம் பட்டு செத்துரும், இல்லைன்னா சாயில் எஃபெக்டிவாக இருக்காது. பட் இங்கே நம்ம நட்டு வச்சதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாமே சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குது. ஒரு ரெண்டு தான் வந்து சரியாக சர்வைவல் இல்லை. நீர் கும்பின்னு வச்சேன், குட்டியாகவே தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு நம்மளால். அப்புறம் சின்னதாகவே இறந்து போயிடுச்சு. இன்னொன்று வந்து அவகாடோ பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்களா, அதுவும் வந்து சர்வைவ் ஆகலை. அது வந்து மேபி நான் ராங் சீசனில் வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். பட் நார்மலாக கர்நாடகா பக்கம் நல்லா வளரும். பட் ஆனால் லைக் கொஞ்சம் சில்லான இருக்கிற இடத்துல, பட் கொஞ்சம் சம்மர் டைமில் வச்சு நினைக்கிறேன், நல்லா சர்வைவ் ஆகலை. வேறு ஒரு சீசனில் வீட்டில் ரெண்டு விதை வச்சு வளர்த்துட்ருக்கேன். அதில் ஒன்று சண்மதின்ற ஒரு தங்கச்சி கொடுக்க போகிறேன், இன்னொன்று வந்து இதே மாதிரி இடத்துல வந்து இன்னொன்று நட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எஃபோர்ட் போட போகிறேன். ஸோ விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி அந்த நாவல் மரக்கன்றை வந்து 448வது மரக்கன்று நட்டு வச்சாச்சு. And this is dedicated to Karnataka friends. மற்றவங்களுக்கும் தான், பட் ஆனால் இன்றைக்கி அவங்க ஸ்பெஷல் டே. ஸோ அதனால் வந்து அவங்களுக்காகவே டெடிகேட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதை மறக்காம நான் ஞாபகப்படுத்தி விட்டது வந்து சந்தோஷ் நாராயணன், thanks. நீங்கள் ஞாபகப்படுத்திட்டனால இதை ஒரு ப்ராப்பர் டெடிகேஷன் பண்ண முடிஞ்சது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு. நல்லா கரையோட தள்ளி தான் வச்சுருக்கேன். ஏற்கனவே பார்த்த ஒரு புளிய மரமும் ஒரு அழிஞ்சல் மரமும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அதோட சேர்ந்து இது நல்லா வளரும்னு தான் நம்பிக்கையோடு இருக்கேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்டு இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பித்தேன் பிளான்டிங்கு. ஒரு பெரிய கேப் ஆகிடுச்சு ஆக்சுவலாக நான் பிளான்டிங் வேண்டி இல்லை. ஏன்னா போன மாதம் வந்து யூஎஸ் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்கு பயோமெட்ரிக் வீசா இன்டர்வியூ, ஒரு ஒரு வாரம் ஒரு ட்ரிப்பு சென்னைக்கு போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஃபைனலாக யூஎஸ் ட்ரிப் இருந்தது. அப்புறம் நான் காலேஜ் கூட சேர்ந்துருக்கேன், வீக்கெண்ட் காலேஜ் மாஸ்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து எக்ஸாம்ஸ், அசைன்மெண்ட்ஸ், ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது. அதுவும் டைம் நல்லா ஃபில் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த தடவை வந்து இந்த பர்டிகுலர் அக்டோபர் மந்த் எனக்கு செம பிஸியாக இருந்தது. ஏன்னா வெறும் காலேஜ், ஒர்க், ஃபேமிலி அப்படின்னா கூட பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். இந்த ட்ராவல் பிளான்ஸ்லாம் இருந்ததுனால அதுக்காக கொஞ்சம் டைம் டெடிகேட் பண்ணுற மாதிரி, அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி, ப்ரீ ஒர்க்ஸ் பண்ணுற மாதிரி நிறைய இருந்ததுனால நிறைய டைம் அதில் சாப்பிட்ருச்சு, போயிடுச்சு. பட் நெவர்த்லெஸ் போன மாதம் பெரிய கேப் ஆகிடுச்சு. இப்போ ஆரம்பிச்சாச்சு மறுபடியும் நவம்பர் ஃபஸ்ட்லேருந்து. ஸோ இந்த மாதம் ஒரு 20 மரக்கன்று நட்டு வைப்பேன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் ஃபிட்னஸ் கவனம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா யூஎஸில் போய் நான் நிறைய சீஸ் ஃபுட் நிறைய சாப்பிட்டுட்டேன். ஸோ அதனால் எனக்கும் லைட்டாக உடம்பு போட்ட ஃபீல் இருக்குது. ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் இல்லைங்க, ஹெல்த் நல்லா இருந்தால் தான் எதுவுமே செய்ய முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து let see how it goes. So far good. மறுபடியும் ஆரம்பிச்ச sedimagan சொல்லி மறுபடியும் ஆரம்பிச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன பிரேக் எடுத்திருந்தேன். ஒரு 24 டேஸோ 25 டேஸோ ஒரு சின்ன பிரேக் ஆகிடுச்சு. எப்பயும் அவ்வளோக்கு கேப் எடுக்க மாட்டேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி மிஸ் பண்ணாமல் போய் பிளான்டிங் பண்ணிடுவேன். ஆக்சுவலாக cycling கேப் தான் ஆக்சுவலாக கரெக்ட். நடுவில் வந்து 2 3 ஒரு 4 பிளான்டிங் பண்ணிட்டு வந்தோம் கரெக்ட். ஸோ அதனால் not a big gap. So பொறுத்து வந்து பார்க்கலாம். So that's my update for today. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்மள மாதிரி யாராவது nature லவர்ஸ் இருந்தாங்கன்னா மறக்காம அவங்க ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அவங்களும் செய்யலாம். இல்லை அவங்க செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அண்ட் என்னோடய ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளான்டிங் ஜேர்னிஸ்லாம் இருக்கும், அதை மிஸ் பண்ணாம பாருங்கள். Bye friends. விதைப்போம், படைப்போம்.